ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்களா இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஷாப்பில் வந்து எல்லா பிராண்டட் மிஷினுமே நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மிஷினுக்கு உண்டான எல்லா விதமான ஸ்பேர் பார்ட்ஸுமே நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். எந்த ஊராக இருந்தாலுமே கொரியர் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பஜாஜ் ஃபினான்ஸ் இஎம்ஐலுமே நீங்கள் வந்து மிஷின்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். இன்றைக்கி எந்த மிஷின் பற்றின வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கர் பிராண்டோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். சிங்கரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடல் வந்து ட்ரிம்மர் மாடல், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் த்ரெட் கட்டர். அந்த மிஷின் பற்றின வீடியோ தான் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில் வீடியோவாக பார்க்க போகிறோம். இந்த பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா சிங்கர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச பிராண்டு தான். சிங்கர் பிராண்டில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இண்டஸ்ட்ரியல் ஸ்விங் மிஷின். இது வந்து இந்த மிஷினோட மாடல் நம்பர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9900T model, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ட்ரிம்மர் மாடல், அதை தான் டீன்ட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த மிஷினோட ஃபுல் வியூ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். க்ளோசிங்க்காக கவருமே சிங்கர் பிராண்ட்லேருந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இது வந்து ஃபிட் பண்ணதுக்கப்புறம் மிஷின் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இந்த வியூ. இந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக இந்த மிஷின் வந்து தச்சிட்ருக்காங்க.
அப்படியே அந்த துணியை
அவங்களுமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து அவங்க வந்து வீடியோக்காக நாங்கள் ஃபேஸ் காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கொடுத்துருந்தாங்க நம்மளுக்காக.
அப்படியே ப்ளக்கை மாட்டி சுவிட்ச் ஆன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிஷினில் வந்து என்னென்ன ஆப்ஷன்லாம் வருதுன்னு நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். விரிவாக வந்து வீடியோ வந்து ஃபுல்லாகவே லைவாகவே போடுவாங்க. இந்த மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு வந்து 4000 RPM இருக்கும். ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அதாவது பவர் சேவ் மோட்டார், அதாவது டைரக்ட் ட்ரைவ் மோட்டார்ன்ற போது உங்களுக்கு வந்து 70% கரண்ட் பில் மிச்சம் பண்ணி கொடுக்கும். ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். சவுண்டு வராது, நீங்கள் தைக்கிற சவுண்டு தவிர எக்ஸ்ட்ரா சவுண்டு எதுவுமே இருக்காது. அதே போல் ஒன் ஸ்விட்ச் ஆப்ஷன் இருக்கும். ஆட்டோமேட்டிக் பாபின் வைண்டர் வந்துடும். நீடில் பொசிஷன் எல்லாமே இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து என்ன ஒரு அட்வான்டேஜ் மாடல்னு பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் த்ரெட் கட்டர் இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா பெடலை வந்து பேக் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நூல் வந்து ஆட்டோமேட்டிக்காக வெட்டி கொடுக்கும். நூல் மட்டும் தான் வெட்டும், பீஸ் வந்து வெட்டாது, பயப்பட வேண்டாம். இந்த மிஷினுக்கு வந்து 3 இயர்ஸ்க்கு போர்டுக்கு மோட்டருக்குமே வாரண்ட்டி இருக்குது. பஜாஜ் ஃபினான்ஸ் இஎம்ஐலுமே நீங்கள் இந்த மிஷின்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சும்மா ப்ரெஸ் பண்ணி பாருங்கள் பெடலை.
ஸ்பீடு ஜாஸ்தி இருக்கும்.
பின்னாடி மிதிச்சிங்கன்னா அது நூல் கட் ஆகும்.
ம்.
இப்படியே பின்னாடி பெடலை பின்னாடி அந்த சவுண்டு கேட்குது, ட்ரிம் ஆடுறது.
ஓ! அப்படியா?
இது வந்து ப்ரோக்ராம்குள்ளே போகிறது.
ம்.
எஸ் கொடுத்து ப்ரோக்ராம்குள்ளே போய் ஸ்பீடு கூட்டிக்கிறது.
ம்.
4000 இருக்குது போல். திரும்ப எஸ் கொடுத்தீங்கன்னா வெளியில் வந்துடும்.
ம்.
இதில் ரெண்டு ப்ரோக்ராம்குள்ளே போய் ஒரு ஒரு ப்ரோக்ராமாக மாற்றிக்கிறது வர்றது.
ம்.
இது வந்து இதுவும் ஸ்பீடு கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம் டேரெக்டாகவே. இது ஒரு 3000 வச்சுக்கோங்க.
ம்.
வச்சுட்டு செட் பண்ணி.
4000 RPM இருக்குது. வச்சுட்டு எஸ்ஸை கொடுத்தீங்கன்னா போதும். இது வந்து ட்ரிம்மரு.
ம்.
தைக்கிறோம்ல, அப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிட்டோன்னா தச்சு முடிச்சா பின்னாடி மிச்சா ஊசி மட்டும் மேலே ஒரு ட்ரிம் ஆகாது.
சரி. சரி.
இதை ஆன் பண்ணி விட்டோன்னா தச்சு முடிச்சுட்டு பின்னாடி மிச்சோம்னா இந்த சவுண்டு கேட்குதுல, ட்ரிம் ஆகிற சவுண்டு. இது நீடில் பார் பொசிஷன்.
ம்.
தச்சு முடிச்சோன்னே நீடில் மேலே நிற்கிதா?
நீடில். ஆ.
இதை ஆஃப் பண்ணிட்டோன்னா கீழே நிற்கும். இந்த மாதிரி நிற்க.
ம். ம். சரி.
தச்சு பாருங்க நூலை போட்டு.
தைரியம்.
இது வந்து ஆட்டோமேட்டிக் பாபின் வைண்டர்.
ம்.
பாபின் மேலே போட்டு சுற்றிக்கிறதுக்கு ஒரு 2 நூல் போடுங்க.
பாபு.
க்ளோஸ் பண்ணிடலாமா?
ம்.
இன்னொரு நூல் போடுங்க அதில்.
இதெல்லாம் போட்டாவா?
நூல் எதுனாலும் ஓகே. உக்காந்து. இதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் அது மாதிரி வீடியோ. இது வந்து தையல். ஒரு பாபின் உள்ள
இதில்.
அப்படியே உள்ள இது இது ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு கேப் இருக்குல்ல, இதில் இருக்கும்.
ம். ம்.
சுற்றி பட்டி மாதிரி இருக்கும்.
ம்.
வெட்டி விட்டா நின்று போகும்.
ஆ.
இதை எடுத்து ஒரு 5 சுற்று நல்லா டைட்டாக சுற்றிட்டு லாக் பண்ணிட்டு ரெண்டு கால் மேலே வச்சுட்டு இப்போ பெடலை போடுங்க. ஆட்டோமேட்டிக்காக வைண்டிங் ஆகிடும். ஆயில் நல்லா ஒரு நிமிஷம் காலை வைங்க. இது வந்து ஸ்பீடு போட்டுருவாங்க. 3000 கிட்ட வச்சோன்னா ஆயில் நல்லா க்ரோத் மேலே வரும். சார் நல்லா வரும்.
ம்.
இது வந்து ஆட்டோமேட்டிக்காக சுற்றிட்டு அதுவாக எடுத்துடும். போதும்னா நம்ம தள்ளி விட்டுட்டு இப்படி எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ஆ.
இல்லை உள்ள பாபின் கேஸ் இருக்கும் உள்ள, ஃபஸ்ட்டு அதை எடுங்க. இருங்க, நீங்கள் காலை பெடல்லேருந்து எடுத்துட்டு இதை தொட்டிங்கன்னா ஊசி மேலே வரும். ஒரு தடவை தொட்டா காலை எடுத்துகிட்டு போதும், எடுங்க.
ஆ.
எடுத்துகிட்டு உள்ள பாபின் நூல் சுற்றி தான் இருக்கும், அதை போட்டுக்கோங்க.
ஆ.
இது ஆட்டோமேட்டிக்காக சுற்றட்டும். சுற்றிட்டு அதுவாக இருக்கும்.
ஆ.
அது நல்லா நூல் போடுங்க, போடுங்க.
ஆ. இதில் போடணும்.
இல்லை, ஃபஸ்ட்டு இந்த சைடுலேருந்து போடுங்க.
இதான்.
இந்த சைடு இப்படியே போடுங்க சார். ஃபஸ்ட்டு ஒரு இங்கே இங்கே இதில் போடுங்க.
இதே மாதிரி ஆப்போசிட்டில் இதை போட்டு இந்த பீஸ்
இதில் எத்தனை ஸ்ப்ரிங் வருது?
இதில் இது மட்டும்தான் புதுசாக இருக்கும்.
ஆ. இந்த ஃபுல்லாக தெரியுது. இது தூக்கி இருக்கிறதுனால அப்படி இருக்கா?
தூக்கி இருக்கனாலன்னா இறக்கி விட்டோம்னா க்ளோஸ் ஆகிடும். இதில் போடணும். இதில் போட்டுட்டு மேலே போடும்போது இதில் போடணும்.
ம், கரெக்டாக தானே பண்ணுறேன்
இது கரெக்டாக தான் இருக்கும்.
சார். இல்லைங்க, வாலி மேலே சிஸ்டர்.
சிசரா தம்பி? இந்த இருக்கு தம்பி, இந்தா இங்கே இந்த பச்சை வாலி.
இந்த இருக்கு, அந்த இருக்கு.
இதில் ஒரு சுற்று சுற்றி விட்டுக்கோங்க.
இல்லையா?
இதை நீங்கள் ஏற்கனவே தச்சிருக்கீங்களா? ஃபிங்கர் கார்டை கழட்டி விட்றவா?
ம். அது
தம்பி தேவையில்லை.
அது வந்து கை பழகுறவங்களுக்கு கையை உள்ள விட்டுறக்கூடாதுன்ற
ம்
லைட் வேணான்னா சைடில் இருக்கா?
ம் பட்டன் இருக்கா?
3 மாடல் எரியும்.
தேவைப்படுற அளவுக்கு வச்சுக்கலாம்.
லைட்டை மேக்ஸிமம் ஆஃப் பண்ணியே தரேன்.
ஆ ஆமாம், அப்போ தான் கண்ணுக்கு.
ரொம்ப டைட்டாக வருது. அப்படிதான் வருமா?
தைங்க தைங்க. ரொம்ப டைட்டாக வருதா?
ஆ, ரொம்ப டைட்டாக வருது.
துணி ஒன்று வச்சுக்கோங்க.
ரொம்ப டைட்டாக இருந்தால் அதை லூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ பரவாயில்ல.
ம்.
அந்த துணி எடுத்து வச்சுக்கோங்க.
ட்ரிம்மரே உங்களுக்கு தேவைப்படாது.
ம்
பெடல் வந்து மிதிச்சாலே ஓடும், கவனமாக இருங்க.
ம்.
ஆமாம், ஃபாஸ்ட்டாக இருக்கிறனால. ம்
கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்காங்க. தையல் கொஞ்சம் சிறுசு பண்ணி ஒரு தடவை தொடுங்க.
ம்
தையல் கொஞ்சம் சிறுசு பண்ணிக்கிறேன்க்கா.
ம்.
ம்
அப்படியே நிப்பாட்டுங்கண்ணே. நிப்பாட்டிட்டு பெடலை பின்னாடி ப்ரெஸ் பண்ணுங்க. தொடை தட்டி தள்ளிட்டு பீஸை இப்படி எடுக்கணும். இதை இப்போ எடுப்பீங்கல்ல, இப்படி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ.
நூல் அடுத்தடுத்து வெட்டி நின்றுக்கிறோம்.
ஓ,
இப்படி முன்னாடி இழுக்கக்கூடாது.
ஓ ஆ
ஓகே.
ஓகே,
ஓகேவா? வேறு
வேறு ஏதாவது டவுட் இருக்காங்க? கொஞ்சம் அந்த பாபின் வெளியில் வர்ற வரைக்கும் ஓட்டுங்க, சுற்றி இருக்கும்.
ஆ. ஆ.
இந்த பாபின் சுற்றி கேட்டால் வரைக்கும் தைங்க.
சரிங்களா?
ம்.
அப்போ முன்னாடி தள்ளி எடுத்துக்கோங்க.
ம். கொஞ்சம் லைட்டாக தான் வரும்.
லைட்டாக தொடுங்க. ஒன் டைம் இருக்கு. அவ்வளோதான். அது எடுத்துருச்சு. அப்போ
ம்.
அவர் சொன்ன மாதிரி எடுத்துக்கேன்.
ம். ஓ! பரல போல. அது மொத நம்ம எடுக்கணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க.
அது கொஞ்ச நேரம் ஆயில் சர்க்குலேஷன் மட்டும்.
நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நாங்கள் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதே போல் இந்த மிஷினுக்கு மெயின்டெனன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் மட்டும்தான். ஆயில் வந்து நீங்கள் குறையாமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த மிஷினுக்கு உண்டான எல்லா விதமான ஸ்பேர் பார்ட்ஸுமே நம்ம ஷாப்பில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா எந்த ஊரானாலுமே நம்ம கொரியரும் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணியுமே வாங்கிக்கலாம். Okay, bye friends.